இயற்கையை நீங்கள் ரசிக்கும் போது இளமை உங்களை விடாது. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. முதுமை தொடாது இளமை விடாது. கவிதை முதுமை தொடாது இளமை விடாது. மகிழ்ச்சி என்பது மனம் விரும்பியது கிடைக்கும் போது மனநிலையில் ஏற்படும் மாற்றம். ரசிப்பு என்பது அழகின் விழிகள் தீண்டும் போது உணர்ச்சியில் ஏற்படும் மாற்றம். மரத்தின் கிளையிலுள்ள துளிரைப்பார், மழை மேகம் சிந்தும் மழை துளியைப்பார். மரங்கொத்தி பறவையின் உறுதியைப்பார், மண்புழு நகரும் விதத்தைப் பார். மீன்கள் நீந்தும் அழகைப்பார், பறவைகள் பறக்கும் இறகை பார். அலைகள் அடிக்கும் நொடியைப் பார், அடிவானம் காட்டும் அழகைப் பார். மலையில் உரசும் முகிலைப் பார், மூங்கில் ஓட்டையின் இசையைப் பார். இயற்கை அழகை ரசித்துப் பார். இளமை உனக்கு மாறாது, மன அழுத்தம் உனக்கு வாராது, நோய்கள் உன்னை தொடாது. நீ சிரித்து மகிழும் நிமிடம் எல்லாம் முகத்தின் நரம்புகள் உன் முகத்தை அழகாக்கும். இது விஞ்ஞானிகள் கூற்றாகும். அதனால் முதுமை உன்னை தொடாது, இளமை என்றும் விடாது. மகிழ்ச்சி என்பது மனம் விரும்பியது கிடைக்கும் போது மனநிலையில் ஏற்படும் மாற்றம். ரசிப்பு என்பது அழகின் விழிகள் தீண்டும் போது உணர்ச்சியில் ஏற்படும் மாற்றம். மரத்தின் கிளையில் உள்ள துளிரைப்பார், மழை மேகம் சிந்தும் மழை துளியைப்பார். மரங்கொத்தி பறவையின் உறுதியைப்பார், மண்புழு நகரும் விதத்தைப் பார். மீன்கள் நீந்தும் அழகைப்பார், பறவைகள் பறக்கும் இறகைப்பார். அலைகள் அடிக்கும் நொடியைப்பார், அடிவானம் காட்டும் அழகைப்பார். மலையில் உரசும் முகிலைப்பார், மூங்கில் ஓட்டையின் இசையைப்பார். இயற்கை அழகை ரசித்துப்பார், இயற்கை அழகை ரசித்துப்பார். இளமை உனக்கு மாறாது, இளமை உனக்கு மாறாது. மன அழுத்தம் உனக்கு வாராது, நோய்கள் உன்னை பிடிக்காது. நீ சிரித்து மகிழும் நிமிடம் முகத்தில் நரம்புகள் உன் முகத்தை அழகாக்கும். நீ சிரித்து மகிழும் நிமிடமெல்லாம் முகத்தின் நரம்புகள் உன் முகத்தை அழகாக்கும். இது விஞ்ஞானிகளின் கூற்றாகும். அதனால் முதுமை உன்னை தொடாது, இளமை என்றும் விடாது. அதனால் முதுமை உன்னை தொடாது, இளமை என்றும் விடாது. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. உங்களுக்கு பலவிதமான கவிதைகள் வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க என்றும் ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.